பீச் சைட்லாம் போனீங்கன்னா நம்ம நாக்குல எச்சி ஊறுற மாதிரி ஒரு prawn tawa roast பண்ணுவாங்க பாருங்க. அதை நம்ம வீட்லயே எப்படி பண்ணலான்றத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம சின்னதாக ஒரு மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். நான் இன்னைக்கு 300 கிராம் ப்ரான் எடுத்திருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு லெமனோட ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு மேரினேஷனில் விட்டுருங்க. இப்போ ப்ரானை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தவாவில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ப்ரானெல்லாம் இதில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதே தவால ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு ஒரு 8 பல்லு பூண்டை பொடியாக நறுக்குனதை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ப்ரான் ஊற வச்சப்ப எக்ஸ்ட்ராவாக வந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு மசாலா ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. மசாலா வாசனை போனதும் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்ச ப்ரானை சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு ஃப்ரை பண்ணுங்க. ப்ரானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ப்ரான்லாம் ரொம்ப சுருங்கி டேஸ்ட்டே மாறி போயிடும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தூவி சுட சுட அப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அடடா, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள காலியா ஆயிடும். ஏன்னா அந்த லெவல்ல இருக்கும் டேஸ்ட்ல. prawn recipesலயே வழக்கமா பண்ற ரெசிபிஸ் மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி ட்ரை பண்ணணும்னா அப்போ இந்த prawn tawa roast நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதோட டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.